வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடின்னு சொல்ற மாதிரி அதுக்கப்புறமா மாறி போய் சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோ அப்படிங்கிற மாதிரி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால மதுப்பிரியர் ஒருத்தர் ஆஹா அங்க பாருடா மழை பெஞ்சு ஸ்விம்மிங் பூல் வந்துருச்சு அப்படின்னு தேங்கி இருந்த மழை தண்ணியில போய் ஜாலியா ஸ்விம்மிங் போட்ட வீடியோ இப்போ வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துல கத்திரி வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்த நிலையில கடந்த பன்னெண்டாம் தேதி மாலை வெப்பசலனம் காரணமா சுமார் அரை மணி நேரம் கனமழை பெஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து ரெண்டு நாட்களா மாலை நேரத்துல மழையும் பெஞ்சுகிட்டு இருக்கு. மதுப்பிரியர் ஒருத்தர் தேங்கி இருந்த மழை தண்ணியில கை கால்களை நீட்டி படுத்த மாதிரி மூணு பாத் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி உற்சாகமா குளிச்சிருக்காரு. மூன்று நாட்களா தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால பகல்ல வெயிலோட தாக்கம் கொஞ்சம் குறைவா காணப்பட்டிருக்கு. இப்படி இருக்க நான்காவது நாளா நைட்டு பதினோரு மணிக்கு மேல நகர் பகுதிகளில் நகரத்தை சுத்தி இருக்கிற இடங்கள்லயும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. மழை காரணமா ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையத்துல சுத்தி இருக்கிற பகுதிகளில் சுமார் ரெண்டு அடி உயரத்துக்கு அங்கங்க தண்ணீர் தேங்கி இருந்திருக்கு. அந்த வழியா போன மதுப்பிரியர் ஒருத்தர் ஆஹா இங்க யாரு ஸ்விம்மிங் பூல கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி மழை தண்ணியை பார்த்த உடனே கை கால்களை நீட்டின மாதிரி படுத்திருக்காரு. மூணு பாத் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப உற்சாகமா குளிச்சிருக்காரு. இதை பார்ப்பவங்க மத்தியில சிரிப்பலையை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த வீடியோ இப்போ இணையத்துல வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.